வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி மோடி அவர்களுடைய பேச்சு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தாலும் அதை தொடர்ந்து இன்னும் பல அப்டேட்டுகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கும் மல்லிகார்ஜுன கார்கேக்கும் கடைசியில் இருக்கைக்கு ரெண்டாவது இருக்கையை ஒதுக்கினது. அதற்கு பிஜேபி சொன்ன காரணம், இந்த இருக்கை ஒதுக்குனதே அமித்ஷாவுடைய திட்டம் தான். அவர் தான் திட்டமிட்டு கடைசி பெஞ்சில் உட்கார வச்சார். ஏன்னா அப்படின்னா கோச்சிட்டு போயிடுவாங்கங்கிறது திட்டமிட்டு பண்ணுற வேலை அப்படின்னு காங்கிரஸ் இப்போ குற்றம் சாட்டிக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகிற மாதிரி ஐயா மோடி பேசுகிறாரு, இது நாடாளுமன்ற உரை மாதிரி தெரியல அப்படிங்கிறது பெரும்பாலான பார்வையாளருடைய கருத்து. மிக மிக முக்கியமான விஷயம், இந்திய சுதந்திர நாட்டின் முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேரையே உச்சரிக்காமல் நம்ம ஜனாதிபதி murmu அவர்கள் அட்ரஸ் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை. அப்போ திட்டமிட்டு நேரு அவர்களுடைய புகழை கெடுக்கிறார்கள் அப்படின்னு காங்கிரஸ் இன்றைக்கி ஒரு பெரிய இது வச்சுருக்காங்க. அது ரொம்ப சரியான வார்த்தை. ஏன்னா நேரு 10 வருடங்கள் சிறையில் இருந்தார் நாட்டுக்காக. அவ்வளோ செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்த பிறகும் அவருடைய கொள்கைகள் பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காஷ்மீரை நம்ம உள்ளே கொண்டு வந்ததிலிருந்து சொல்லிக்கிட்டே போகலாம். காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்தை கொடுத்து நம்மகிட்ட கொண்டு வந்ததில் அவருடைய பங்கு மகத்தானது. தேசப்பிதா காந்தி அவர்களே இவர் தான் சரியானவர் பிரதமருக்குன்னு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், அதிக நாள் இந்தியாவை வடிவமைத்தவர், நவீன சிற்பி என்று அழைக்கப்படுபவர். அப்படிப்பட்ட ஒருத்தரை இன்னைக்கு வந்து murmu அவர்கள் தவிர்த்தது ஏன்? அப்போ வரலாற்றில் வந்து ஜவஹர்லால் நேரு பேர் இருக்கக்கூடாதுங்கிறது மோடியோட ரொம்ப நாள் திட்டம். அதனால தான் எப்பயுமே அவங்க ஜவஹர்லால் நேருவை வந்து ஈக்குவலாக பார்ப்பாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், ஜவஹர்லால் நேருக்கும் இவருக்கும் ஈக்குவலா அப்படிங்கிறத நீங்கள் சிரிக்கக்கூடாது. சிரிக்காமல் தான் அவர் பேசுகிறார். நேரு எங்கே, இவர் எங்கே? ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, அதாவது வந்து அவருடைய பங்களிப்பை பற்றியே தெரியாதவர்கள், சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத ஒரு இயக்கத்திலிருந்து வந்தவர்கள்ட்ட நம்ம என்ன பெருசாக பேச முடியும்? மத ரீதியாக மனிதனை பிளவுபடுத்துவது ஒன்றே நோக்கம்னு படிச்சவர். என்ன கோவம்னா இன்றைக்கும் அதாவது என்ன, பிரதமர் murmu பேசும்போது எல்லாத்த பற்றியும் சொல்லும்போது நேரு அவர்களை வர்றாங்க. எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், 1947 அந்த சுதந்திரம் அடைந்த அன்று அவர் அந்த தர்பார் மண்டபத்தில் பேசின உரை பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அது ஆல் இண்டியா ரேடியோவில் ஒளிபரப்பப்பட்டது. அடுத்த நாள் அதோடைய முழு வெர்ஷன் வந்து நாளிதழ்களில் வந்து அது இன்றளவும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஸ்பீச். நம்ம வந்து வேற்றுமையில் எப்படி ஒற்றுமை காரணம், இந்தியாவை எப்படி வடிவமைக்க போகிறோம் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி அவர் பேசாமல் தவிர்க்கிறது மட்டுமல்ல, இவர் என்ன சொன்னார், கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே நாளில் ரூபா நோட்டெலாம் ஒழிச்சு கருப்பு பணம் ஒழிஞ்சுதானா இது வரைக்கும் ஒழியல. கருப்பு பணத்தை ஒழிக்கிற நேரத்தில் மக்களை ரோட்டில் நிறுத்துறது தான் ஐயா மோடி அவர்களுடைய சாதனை. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், இல்லை இல்லை நான் எல்லாத்துக்கும் வந்து வறுமையை ஒழிப்போம்னாரு. இது வரைக்கும் வறுமையை ஒழிப்போம் ஒழிப்போம்ட்டு இன்னும் இது வரைக்கும் ஜல்ஜீவன் திட்டத்தில் இன்னும் பல 15 கோடி பேருக்கு வந்து ரேஷன் கடையில் கொடுக்குறோங்கிறீங்க. ஆனால் வறுமையை ஒழிச்சிட்டோன்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம காலையிலே இந்த வார்த்தையை கேட்டோம். தொடர்ந்து பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பேச வேண்டிய அவசியம் என்ன? இதே மாதிரி தான் என்ன பண்ணுறாரு, நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தும் போது தமிழ்நாட்டில் திமுக விட நாங்கள் திமுகவில் நம்ம வந்து அதிக பர்சன்டேஜ் வாங்கிட்டோம்னாரு. நாடாளுமன்றத்தில் பேசும்போது மோடி அவர்கள் சொன்ன வார்த்தை, தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னாரு. நாடாளுமன்றத்துக்கும் திமுக அங்கே தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு போய் அங்கே பேசுகிறீங்க? நாடாளுமன்றத்தில் என்ன சொல்லணும்? 10 ஆண்டுகள் பாருங்க, நாங்கள் இத்தனை சாதனை பண்ணிட்டோம், இனிமேல் இந்த சாதனையை பண்ண போகிறோம், அதுதானங்க சொல்லணும். அப்படி இல்லாட்டினா பரவாயில்லைங்க, நான் ஜெயிக்க வச்சிட்டீங்க, எல்லாரும் இணைந்து நாட்டை வளப்படுத்துவோம், இதை சொல்கிறத விட்டுட்டு தமிழ்நாட்டில் வந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டோம்னா கட்சி மேடையாது, கட்சி மேடை எது, எந்த இடத்துல எது பேசணும்னு தெரியாது. அதாவது இதேமாரி எல்லா மீட்டிங்லையும் போயிட்டு சொல்லிகிட்டு இருந்தார்ல, இந்த மாதிரி தாலி எடுத்துருவாங்க, அதை பிடிங்கிறோம் இதை பிடிக்கிறோன்னு மொத்தமாக மக்கள் ஒரு வழி பண்ணி விட்டாங்க உங்களை. இன்னும் பேசி பேசி மோசமாக போக போகிறீங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் என்னென்னா நாடாளுமன்றத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. நீங்கள் தான் சொல்கிறீங்க கண்ணியம் கண்ணியம், நாங்கள் எல்லாம் மதிக்கிறவர்கள்ட்டு. சாதாரண மனிதனோட எண்ணம். சரி, இன்றைக்கி இது வரைக்கும் சுதந்திர இப்போ கொஞ்ச நாளாகவே எதிர்கட்சி தலைவர் வந்து இதுக்கு வரமாட்டாங்க, எங்கே இந்த குடிய இந்த மாதிரி விழாவுக்கு வரமாட்டாங்க, விழாவை புறக்கணிப்பாங்க, வரமாட்டாங்க. சரி ரைட், நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு மதித்து வர்றாரு. அவருக்கு கடைசி இருக்கை ஒதுக்கினா என்ன அர்த்தம்னா, நீ ஏன் வர்றீங்க, அப்படியே போயிருங்க, அப்போ நீங்கள் கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுவீங்க, வரக்கூடாது. இது மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் ராகுல் காந்தி என்ன சொன்னார், எதிர்கட்சி தலைவர் சபாநாயகர் போஸ்ட்டை பற்றி ராஜ்நாத் சிங் ஃபோன் பண்ணி கேட்டார். மல்லிகார்ஜுன கார்த்திகை சொன்னது, எனக்கு ஃபோன் பண்ணி ராஜ்நாத் சிங் வந்து சபாநாயகரை வந்து ஒருமித்த கருத்தில் தேர்ந்தெடுக்கலான்னு கேட்டார். சரிங்க, துணை சபாநாயகர் போஸ்ட் எங்களுக்கு கொடுங்கன்னு நான் கேட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டு வரேன்னு சொன்னவர் வரவே இல்லை. அடுத்த நாள் நாடாளுமன்றத்தில் தான் அவரை பார்க்குறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? என்ன மரியாதை அது? ஃபோன் பண்ணியாவது இல்லைங்க மோடி ஒரு மாதிரி பேசுகிறாருங்க விட்டுருங்கன்னு சொல்லணும். எதுவுமே சொல்லணும்னு என்ன அர்த்தம் அது? அதையும் தாண்டி இது வரைக்கும் துணை சபாநாயகர் எதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க. அதாவது நாடாளுமன்ற மரபுகளை எல்லாம் புறந்தள்ளி விட்டு நீங்கள் நடத்துது மோடி அரசு. அதாவது ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இப்போ இருக்க அமைச்சர்கள்லாம் என்கிட்ட வந்து பேசுகிறதுக்கே பயப்படுறாங்க. இப்போ தான் தெரியுது. காலையில் நம்ம சொன்னோம், இல்லை இல்லை அமைச்சர்கள்லாம் அவரை பார்த்து பேசுகிறதுக்கு வணக்கம் போகிறதுக்கு யோசிக்கிறாங்கன்னு. மோடி என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை ராகுல் காந்தி ஆக்சுவலாக புரோட்டோகால் பிரகாரம் ரெண்டாவது வரிசையில் இடம் ஒதுக்கணும். இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை ஒலிம்பிக்கில் வந்து கலந்துக்கிட்டவங்கெல்லாம் வரிசையில் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி ஒதுக்கிறது தான் ப்ரொசீஜருங்கிறாரு. அப்புறம் எப்படி அமித்ஷாவுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் முன்னால் இருக்கையில் ஒதுக்குனீங்கன்னு கேட்டால் பதில் இல்லை. அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிர்மலா சீதாராமனுக்கு முன்னுரிமை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெரிய ரெண்டாவது பெரிய கட்சியான காங்கிரஸுக்கு கடைசி இருக்கைன்னா என்ன லாஜிக் வரும்? அப்படி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் இப்படி தான் இருப்பேன், வராதிங்க.
அப்புறம் எதுக்கு அழைப்புதல் கொடுக்குறீங்க? அழைப்புதல் கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் யோக்கியமானவர்கள்னு காட்டிக்கிறீங்க. அதானே இதோடைய எண்ணம். இப்போ இங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து பேசும்போது நான் முதல்வன் திட்டம், காலை திட்டம், அது திட்டம், இந்த திட்டம் எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு வந்தோம். தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. அதில் மேலும் ஒரு அங்கமாக சுதந்திர போராட்ட இராணுவ வீரர்களுக்காக புதிதாக முதல்வர் மருந்தகம்னு ஒன்று ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறார். செஞ்ச திட்டம், செய்ய போகிற திட்டம். நீங்கள் அதை பற்றி ஒன்றுமே சொல்லியே. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், இதெல்லாம் உங்களுக்கு மெஜாரிட்டியே இல்லையே, ஏன் பண்ணுறீங்க? அப்போ தான் தோணுது, இல்லைங்க இது வேறு விஷயம். அவருக்கும் தெரியும், மோடிக்கும் தெரியும். ஏன்னா அவருக்கு வந்து ஒரே டைலாக்கை மற்ற மற்ற இடத்துல பேசுவார், புது டைலாக்லாம் ஒன்றும் தெரியாது. ஏன்னா ஏதாவது பண்ணியிருந்தால் சொல்லலாம். எதுவுமே பண்ணாதவங்களுக்கு ஏதாவது இருக்கா? அதாவது உங்களுக்கு வரலாறு இருந்தால் பேசலாம், வரலாறு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? வரலாற்றை மாற்றி அமைக்கணும்பீங்க. யார்? ஐயா அமித்ஷா சொன்னது. நேற்று ஒருத்தர் கீழே விழுந்துட்டார், அதை எழுதணும். நேற்று ஒருத்தர் கீழே விழவில்லை, சூப்பராக நடந்தார், அதுதான் வரலாற்றை மாற்றி எழுதுறது தான். முகலாயர்கள் படையே எடுக்கவில்லை, ஆங்கிலேயரை நாம் அடிமைப்படுத்தினோம், எழுத வேண்டிதான். இவங்க தான் வரலாறை மாற்றி அமைக்கணும்னு சொல்கிற புத்திசாலிங்களாச்சே. ஒன்றும் புரியல, வரலாறை எப்படி மாற்றி அமைக்க முடியுங்கிறது தெரியல. இது அண்ணாமலைக்கு தான் தெரியும் நினைக்கிறேன். அவர் தான் நிறைய புக்கெல்லாம் படிச்சிருக்கார். அவராவது அமித்ஷாட்ட சொல்லணும், எப்படிங்க வரலாறை மாற்றி அமைக்கணும்னு சொல்லிட்டு. இப்படி கோமாளி கூத்துக்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது இங்கே உச்சபட்சமாக இன்றைக்கி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்கிறாரு? சுதந்திர இந்தியாவில் 13 அமைச்சர்கள் முதல்ல நேரு கூட பதவியேற்றார்கள். அதில் அனைத்து தரப்பட்ட அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருந்தாங்க. நமக்கு தெரிஞ்சது ஆறுமுக செட்டியார், இஸ்லாமியரில் ஒருத்தர், அந்த அளவுக்கு பெரிய மனிதர்களை உள்ளடக்கிய 13 பேர் கொண்ட அமைச்சரவை. இன்றைக்கி நம்ம மோடி அரசாங்கத்தில் அமைச்சர்களை ஒரு இஸ்லாமியரும் இல்லை. ஆனால் இவங்க வக்பு போர்டை பற்றி பேசுவாங்க. இஸ்லாமியர் இல்லை, வக்பு போர்டில் இந்துக்கள் இருக்கணும்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் சம உரிமை கொடுக்குறோம், முத்தலாக் திட்டம், பெண்கள் பாதிக்கப்படுறாங்கம்பாரு, ஹிஜாப் அணியக்கூடாது. இவங்களுடைய மேட்ரே பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் கட்டுறது, கிருஷ்ணர் கோயில் கட்டுறது, இதே வேலை. அது மக்கள் அடித்து விரட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் தேரலை. இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ இவர் இது ஒரிசா பூரி ஜெகநாதர்னாங்க, அங்கே இருக்கிற சிலையெல்லாம் போச்சு கீச்சுனாங்க, அதுவும் ஒன்றும் எடுபடலை. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்றும் மேட்ரு இல்லை, கண்டென்ட்டே இல்லை. கண்டென்ட் இல்லாமல் கடவுளை வச்சு எவ்வளோ நாள் தான் ஓட்டுவீங்க? ஓரளவுக்கு மேலே கடவுளும் காப்பாற்றலை. இன்றைய உரை அப்படிங்கிறது ரொம்ப, அதுவும் இல்லாமல் ஒரு murmu அவர்களுடைய இந்த உரையை வந்து வெளிநாட்டுலாம் கேட்டால் என்னங்க நினைப்பாங்க? எப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் நமக்கு இருந்தாங்க, அவர்களை நினைவு கூறாமல் கேட்டால் வந்து எல்லாரும் வந்து நீங்கள் வந்து சுதந்திர தினத்தன்னைக்கு வீடுகள்லாம் கொடி ஏற்றணுமா? உடனே இவர் வந்து எல்லா ஃபோனை எடுத்தாலும் இவர் பேசினா ஹிந்திலேயே பேசுகிறாரு, ஒரு இளவும் புரிய மாட்டேது. அப்கா வத்காங்கிறாரு, என்ன எதுக்கு இவர் பேசுகிறாரு? அதாவது என்னென்னா எல்லாரும் கொடி ஏற்றணுமா? இது வரைக்கும் சுதந்திர பற்று யாருக்கும் இல்லை, ஐயா தான் சுதந்திர பற்றை ஊட்டுறாரு. உடனே யோகி வந்து உடனே ஃபோட்டோ எடுத்து போட்டார். இதெல்லாம் ஃபோட்டோ தான், எல்லாம் வீடியோ ஆடியோ அந்த மாதிரி இவங்க ஃபோட்டோ.
மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு, அதையும் தாண்டி murmu அவர்களுடைய பேச்சு பலராலும் விமர்சிக்கப்படுகிறது. ஒரு எதிர்க்கட்சி தலைவரை பின்னால் உட்கார வச்சு உங்களுடைய சாதனையே எதுவும் சொல்லாமல் எப்போ பார்த்தாலும் பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல்னால் காரணம் என்னென்னா ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அதனால் மாட்டுவோன்னு தெரிஞ்சே பேசியிருக்காரு. அவருக்கு தெரியும் இதெல்லாம் பண்ணால் வெளியிலலாம் ரொம்ப மோசமாக பேசுவாங்க நம்மளை, இதெல்லாம் கட்சி மீட்டிங் அப்படின்னு கேட்பாங்க. இருந்தாலும் ஏங்க வக்பு வாரிய சட்டத்தையே பேச முடியல, எப்படிங்க ஒரே நாடு ஒரே திட்டத்தை செயல்படுத்துவார்? ஒரே நாடு ஒரே திட்டம்னா இப்போ 3 மாநில தேர்தல் வருது, அதை கலைச்சிட்டு இந்தியா ஃபுல்லாக தேர்தல் வைக்க முடியுமா? நாயுடெல்லாம் ஒத்துக்குவாரா சொல்லுங்கள்? மேட்ரே இல்லாமல் பேசிட்டு இது ஒரு மேட்ருன்னு பேசிகிட்டு இருக்காரு பாருங்க, அதுதான் நமக்கு காமெடியாகுது. ஒரு காமெடி பேச்சாக எடுத்துக்கலாம். ஹிண்டன்பர்க் அறிக்கையை வந்து இதை வச்சு தடுக்கிறாராம். மக்கள்கிட்டலாம் பெருமளவு ஹிண்டன்பர்க் அறிக்கை, ஹிண்டன்பர்க் அறிக்கை நான் பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் மோடி ஏமாற்றிட்டு போயிட்டாருப்பா, அமித்ஷா மோடியும் பெரிய அளவுக்கு சம்பாரிச்சிட்டாங்கப்பான்னு வரி மேட்ரு வருது. அதை என்னடா பண்ணலான்னு பார்த்தாங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா பார்க்குற பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, ஒரு வீட்டு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றீங்கன்னா வந்தவங்களுக்கு முதல் வரிசையில் இடம் கொடுத்து அவங்களுக்கு உபசரிக்கணும். அதை விட்டுட்டு கூப்பிட்டுட்டு ஏன் வந்த அப்படின்னு கேட்குற மாதிரி அவருக்கு நடைமுறையெல்லாம் பண்ணிங்கன்னா யாரும் வரவேற்கக்கூடாது, அந்த பக்கம் அவர் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறது என்ன ஒரு அற்பத்தனமான எண்ணம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அற்பத்தனமான மனிதர்கள் பெரிதாக வாழ்ந்ததாக பெரிதாக மரியாதை இருந்ததாக சரித்திரம் இல்லை. ஒருவர் வாழலாம், நீங்கள் நினைக்கிறீங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு, பிரைம் மினிஸ்டர் 11 தடவை பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கலாம். பல மனிதர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள், உச்சத்தில் இருந்தவர்கள் எங்கே வந்து நின்னாங்கன்னு, எப்படி அவர்கள் மோசமாக சித்தரிக்கப்பட்டார்கள்னு காலம் பதில் சொல்லும். ஏன்னா இவர்கள் தான் வரலாறை பற்றியே தெரியாது. வரலாறை பற்றி தெரிஞ்சால் நம்ம பேசலாம், வரலாறை பற்றி படிக்காதவர்கள் நம்ம என்ன பேசுவது? மறுபடியும் பிஜேபி மோசமாக போக போகுதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். பிஜேபி முதல்ல மோசமாக தோத்தால் நாட்டுக்கு நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.